ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் வந்துருக்கிறது Zero Point Lakshmi. S, Sun T V முப்பத்தி ரெண்டாவது வருடத்திற்கு அவங்களுக்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லி, இருபதாவது ஆண்டை தொடர நம்மளுடைய குளோபல் வில்லேஜஸ்க்கும் ஒரு பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிடலாம். நிச்சயமாக குளோபல் வில்லேஜஸோட இருபதாவது வருடம் அப்படிங்கிறனால நிச்சயமாக ஒரு செலிப்ரேஷன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரொடக்ஷன் சைடில் நடிச்சிட்ருக்க எல்லா செலிப்ரிட்டிஸுமே போவாங்க, வாய்ப்புகள் இருக்குது. ஒரு கேக் கட்டி பண்ணுற செலிப்ரேஷன் மாதிரி ஏதாச்சும் இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அப்படி இருந்துச்சுன்னா நம்ம விக்கா போவாங்க. அவங்களோட சைட்லேருந்து ஒரு ஸ்பெஷல் அப்டேட் எதிர்பார்க்குறேன், பார்ப்போம். ஆனால் நான் ஒரு என்ன சொன்னால் ஒரு எதிர்பார்ப்புகளை உங்களோட மனசில் ஏற்படுத்துறேன்னா அப்படிங்கிறது தெரியல. பட் நான் கேள்விப்பட்டேன் ஏதாச்சும் ஒரு ஸ்பெஷல் இருக்கும் இன்றைக்கி அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சந்தோஷம். பட் இருந்தாலும் மனசார நிறைய என்டர்டைன்மெண்ட்டு சன் டிவியும் சரி குளோபல் வில்லேஜஸும் சரி நமக்கு தந்துட்டுருக்காங்க. இந்த புத்தாண்டு அப்படிங்கும்போது நமக்கு புத்தாண்டு அப்படிங்கிற ஒரு ஸ்பெஷலாக இருந்தாலும் இவங்க ரெண்டு பேர்த்தோடைய வருகை சன்னாக இருந்தாலும் சரி, ஏன்னா சின்ன வயசுலேருந்து சன் டிவி கேபிள்னாவே சன் டிவி தான் இல்லையா ஃபஸ்ட்டு. அப்படி ஒரு காலகட்டத்திலேருந்து அவங்களும் நமக்கு close to heart. Of course global villages Vika மாதிரி நிறைய ஸ்பெஷலான விஷயங்கள் நமக்கு தந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக ரெண்டு பேத்துக்கும் மீண்டும் ஒரு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லி இந்த வீடியோலேருந்து விடைபெறேன். பார்ப்போம் இன்றைக்கி ஏதாச்சும் ஸ்பெஷல் அப்டேட்ஸ் இருக்கா, குட்டி வீடியோ செலிப்ரேஷன் ஏதாச்சும் இருக்குமா, வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.